பிரான்சில் தமிழர்கள் வாழும் பாரிஸின் புறநகர் பகுதியான சொய்சிலே ருவாவில் 4 உடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செயின் நதியில் மூழ்கியிருந்த நிலையில் இவை அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுவரை இந்த மரணங்களுக்குரிய காரணங்கள் தெரியவரவில்லை. இந்த உடலங்களுக்கு இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்ற போதிலும் அனைத்து உடல்களும் வயது வந்த ஆண்களின் உடலங்கள் என்று அறியப்படுகின்றது. ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள தொடருந்து தடத்தால் பயணித்த RERC தொடருந்தில் பயணித்த பயணியொருவரே ஒரு உடலம் ஆற்றில் மிதப்பது குறித்து தகவலை காவல்துறையினருக்கு வழங்கியதை அடுத்து ஆற்றில் நடத்தப்பட்ட மீட்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கையில் அடுத்தடுத்து குறித்த 4 உடலங்களும் அழுகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. இந்த உடலங்களுக்குரியவர்களில் 3 பேர் ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவர்களாகவும் ஒருவர் வட ஆப்பிரிக்க பூர்வீகத்தை கொண்டவராகவும் முதற்கட்டத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் பாரிஸ் அல்லது புறநகர் பகுதிகளில் 4 பேர் காணாமல் போனமை குறித்து காவல்துறையில் எந்த பதிவுகளும் இல்லாத நிலையில் 4 உடலங்கள் ஒரே இடத்தில் மீட்கப்பட்டமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களின் மரணங்களுக்கான காரணங்களை கண்டறியும் வகையில் தற்போது பல கோணங்களில் விசாரணைகள் தொடர்கின்றன. இவர்கள் கொலை செய்யப்பட்டார்களா அல்லது போதை தாக்கத்தினால் ஆற்றில் விழுந்து மரணித்தார்களா, இல்லை என்றால் தற்போதைய வெப்ப அலையை சமாளிக்க ஆற்றில் குளித்த போது மூழ்கி இறந்தார்களா என்ற அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.